நாங்க கிரிமினலுக்கு தான் கம்ப்ளைண்ட் இல்லாட்டாலும் வரும். கொலை நடந்துருச்சு, கம்ப்ளைண்ட் வரலன்னு சொல்லி இருக்க முடியாது, அது ஒரு அதுக்கு ஃபைல் போட்டு ஆகணும். ஆனா ஏன் சொத்து, சொத்து தகராறு, எனக்கு ராமசாமிக்கு தகராறு, நாங்க போலீஸுக்கு போகல, போலீஸ் வர முடியாது, கோர்ட் வர முடியாது, சிவில் மேட்ரு நாங்களா கொண்டு போனா தான். அப்ப சிவில் மேட்டர்ல வந்து நீங்க சட்டம் போட்டாலும் நாங்க முஸ்லீம்கள் நாங்க வரமாட்டோமே, போலீஸ் வந்தா தானே, கோர்ட்டுக்கு வந்தா தானே, வர வராட்டி இப்படி தலையிடுவீங்க? சட்டத்தை போட்டால் நடைமுறைக்கு சாத்தியமா? அது ஒரு பைத்தியக்காரத்தனம். சிவில் மேட்டர்ல எந்த சட்டம் போட்டாலும் அதை வந்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணா தான் தலையிட முடியும். இதை விளங்கிக்கணும். அடுத்து சகோதரர் ஒண்ணு கேட்டாரு, காஷ்மீர் எல்லா இடத்துலயும் இந்தியர்கள் சொத்து வாங்கலாம், காஷ்மீர்ல மட்டும் வாங்க முடியாது. முஸ்லீம்கள் வாழக்கூடிய மாநிலம் காஷ்மீர்ல இந்திய நீங்க போய் விருத்தாச்சலத்தை சொத்து வாங்க முடியாது. நீங்க ஒரு பெரிய கோடி ரூபா வச்சிருந்தாலும் சரி, காஷ்மீருக்கு போய் அங்க போய் ஒரு சொத்து வாங்கலாமான்னு கேட்டா ஒரு தம்புடி வாங்க முடியாது. காஷ்மீர் மக்கள் மட்டும்தான் காஷ்மீர்ல சொத்து வாங்க முடியும். இது என்ன, இது நியாயமா, இதை திருத்தணுமா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். இது வந்து நீங்க ஒரு விலைக்கு காஷ்மீருக்கு மாத்திரம் இல்லை, இது அருணாச்சல பிரதேசத்திலையும் வாங்க இயலாது உங்களுக்கு, விளங்குதா? முஸ்லீம் இருக்கிற காஷ்மீர்லயும் வாங்க இயலாது, இந்துக்கள் இருக்கிற அருணாச்சல பிரதேசத்திலையும் வாங்க இயலாது, வாங்கக்கூடாதுங்கிற சட்டம் இருக்கு. அதுக்கு ஒரு சரித்திர பின்னணி இருக்கு. என்ன பின்னணின்னு கேட்டா, காஷ்மீருடைய வரலாறை நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கணும். இந்தியா பாகிஸ்தான் நாடு பிரிவினை அடைஞ்ச நேரத்துல வந்து இந்தியா பாகிஸ்தான் தனி நாடா போச்சு, இந்தியா தனி நாடா போகுது. இந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டா, காஷ்மீரை அங்கேயும் சேர்க்காம இங்கேயும் சேர்க்காம எதையாவது ஒண்ணு சேர்த்து தொலைச்சிட்டு போயிருக்கணும். ஒண்ணு இதுல உள்ளதுன்னு போய் தொலைஞ்சாலும் பிரச்சனை இல்லாம போயிருக்கும், அதுல உள்ளதுன்னு போனாலும் ஒண்ணு இல்லாம போயிருக்கும். அப்ப என்ன, காஷ்மீர்ல முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, ஆனா ஆட்சி வந்து இந்து மன்னருடைய ஆட்சி தான். அவ்வளவு நல்லிணக்கமா இருக்கிறாங்க காஷ்மீர் மக்கள். எவ்வளவு பெருந்தன்மையான மக்கள்னு கேட்டா, காலாகாலத்துக்கும் முஸ்லிம்கள் பெரும்பான்மை, ஆட்சி செய்வது யாருன்னு கேட்டா இந்து மன்னர் தான். அந்த சுதந்திர இந்தியா நேரத்துல கூட ஹரிசிங் தான் மன்னனா இருந்தார். ராஜா ஹரிசிங் என்பவர் தான் நாடு விடுதலை அடையும் போது காஷ்மீருடைய மன்னராக ஆட்சி தலைவராக இருக்கிறார். அவருடைய மகன் தான் இப்ப கரண் சிங். அவரே கரண் சிங் எம்பி அவளா இருந்தார், காங்கிரஸ் எம்பியா இருந்தார் கரண் சிங். அந்த கரண் சிங்குடைய தகப்பனார் ஹரிசிங் இருக்கார், ராஜா ஹரிசிங். அவர் தான் அன்னைக்கு வந்து மன்னரா இருக்கிறார். என்ன பண்ணிவிட்டாங்க வெள்ளைக்காரன், சுதந்திரம் கொடுக்கும் போது இந்தியாவுக்கும் கொடுத்துட்டாங்க, பாகிஸ்தானும் கொடுத்துட்டாங்க. இந்தியாவுக்குள்ள சில சமஸ்தானங்கள் இருந்துச்சு, அது கொடுக்கல. அதை பேசி தீர்த்துக்கிறீங்க, ஹைதராபாத் சமஸ்தானம், நவாபுடைய சமஸ்தானத்தை எல்லாம் பேசி தீர்த்துக்கிறீங்கன்னு விட்டு போயிட்டாங்க. இவங்க பேசி மன்னர் மானியம் கொடுத்து பணத்தை கொடுத்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த காஷ்மீருக்கு என்ன பண்ணிட்டு போயிட்டான்னு கேட்டா, அது வந்து யாருக்கு சொந்தங்கிறது இல்லாம விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போன உடனே அங்க இருந்து பாகிஸ்தான்காரன் பிடிக்க பாக்குறான், இந்தியாவும் அதை பிடிக்க பாக்குது. யாருக்கு இல்லாத ஒரு இடமும் பிடிக்க பார்ப்பாங்களா இல்லையா? ரெண்டு நாடும் பிடிக்க பார்க்கக்கூடிய நேரத்துல ஹரிசிங் இருக்காருல்ல, வேற நாடு தனி நாடா தான் இருக்குது. அவர் ஹரிசிங் என்ன பண்றாருன்னா இந்தியாட்ட வந்து சரணடைகிறார். பாகிஸ்தான்காரன் பிடிச்சிடக்கூடாது, எங்களை ராணுவத்தை அனுப்பி எங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க வந்து பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிறாரு. அப்ப இந்தியாவுல வல்லபாய் பட்டேலும் ஜவஹர்லால் நேரு இருக்கும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு கண்டிஷனோட அதை ஒத்துக்கிறாங்க. என்ன கண்டிஷன்? உங்க நாடு தனி நாடா இருக்கட்டும், நாங்க எல்லா ஹெல்ப்பும் பண்றோம், ஆனால் ஒரு வாக்கெடுப்பு நடத்தணும் காஷ்மீர் மக்கள்கிட்ட. அவர்கள் பாகிஸ்தானோட சேர விரும்பினால் பாகிஸ்தான்ல இருக்கணும், இந்தியாவோட சேர விரும்பினால் இந்தியாவுல இருக்கணும், காஷ்மீர் தனிச்சிருக்கணும்னு சொன்னா அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஐநா சபைக்கு முன்னாடி இந்த ஒப்பந்தம் எழுதப்படுகிறது. எழுதப்பட்ட பிறகு இதுவரைக்கும் வாக்கெடுப்பு நடத்தப்படல. அந்த நேரத்துல தான் காஷ்மீர் நம்ம நாடா இல்லையான்னு டவுட்ல இருந்துச்சு பாருங்க, அதிகாரப்பூர்வமா சேராம இருந்துச்சு பாருங்க. அப்ப அரசியல் சாசனத்துல காஷ்மீர்ல காஷ்மீர்கள் தான் சொத்து வாங்கணும் என்பது இவங்க தரப்புல போட்ட கண்டிஷன். அது அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட் ஏத்துக்கிருச்சு. அதை ஒரு வாக்கெடுப்பு நடத்தியோ ஒப்பந்தப்படி ஏதாவது செஞ்சிருந்தா பிரச்சனை தீர்ந்திருக்கும். அது காஷ்மீர் தனி தலைப்பா பேச வேண்டிய விஷயம். அரசியல் சாசனத்துல அன்னைக்கு அதை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது சில யூனியன் பிரதேசங்களுக்கு சில மாநிலங்களுக்கு அப்படி இருக்குது. அது இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. நேரம்
என் பேர் கிட்டு சார், வேன் டிரைவரா இருக்கேன். சமீபத்தில் ஒரு செய்தித்தாளில் இந்தியா வந்து இந்துஸ்தான் மாற்ற போறாங்களாம். அந்த மாதிரி பெயர் மாட்டினா உங்க முஸ்லீம்ல இருந்து எதிர்ப்பு வருமா? அதான் என்னோட கேள்வி சார்.
அதாவது இந்தியா என்பதை இந்துஸ்தானாக மாத்த போறோம் அப்படின்னு ஒரு பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. அப்படி மாத்தினா எங்க எதிர்ப்பு வருமான்னு கேட்கிறார். முதல் விஷயத்தை விளங்கிக்கணும். நாட்டுக்கு பேரு மாத்துறதுனால எல்லாம் ஒன்னும் ஆக போறதில்லை. ஒரு நாட்டுடைய பேர் இந்தியாங்கிறதுக்கு வந்து இன்றைக்கும் கூட உருதுல வந்து இந்துஸ்தான் தான் சொல்லுவாங்க. புது மாத்த வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. இன்றைக்கு கூட உருது பேசுறவங்க இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க, ஹிந்துஸ்தான் தான் சொல்லுவாங்க. அவனுங்களா அல்லாமா இக்பால் இருக்காரு, அவர் ஒரு பாட்டே படிச்சாரு, சீனோ அரபு ஹமாரா ஹிந்துஸ்தான் ஹமாரா. அவர் படிச்சாரு, சீனாவும் அரபு நம்ம நாடு தான், இந்துஸ்தானமும் நம்ம நம்ம நாடு தான்டாரு. இந்துஸ்தான் என்று இக்பாலே சொன்னார். கவிஞர் இக்பால் இருக்காரு, அவரே இந்தியாவை இந்துஸ்தான் தான் சொன்னாரு. இந்துஸ்தான் பேரை மாத்தினா யாரும் எதிர்க்க போறதில்லை, என்ன பேர் வேணாலும் வச்சுட்டு போகட்டும், அதுல ஒரு விஷயம் கிடையாது. ஆனா பல மதத்தவர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மதத்தினுடைய சட்டத்தை மட்டும் திணிச்சோம்னு சொன்னா அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், பல விதமான குழப்பங்கள் ஏற்படும், நல்லிணக்கமா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இணக்கம் மேலும் சீர்கெட்டு போகும். அதனால அது முஸ்லீம்கள் எதிர்ப்பாங்களான்னு கேட்கறத விட நடுநிலையா இருக்கக்கூடிய நீங்கள் மக்களும் எதிர்க்கணும். முஸ்லீம் எதிர்த்தானே ஒரு கலர் பூசிடுவாங்க. ஏப்பா எல்லா மதத்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஏப்பா இப்படி ஒண்ண கொண்டு வர்றீங்க? ஒரு மதத்தவன் மட்டும் இருக்கிறான், ஆப்கானிஸ்தான்ல ஒருத்தன் மட்டும் இருக்கிறான், அவன் சொன்னா பிரச்சனையே இல்லை. சவுதி அரேபியாவில ஒருத்தன் மட்டும் இருக்கிறான். பாகிஸ்தான்ல இந்தியாவில செய்யக்கூடாது. ஏன்னா பாகிஸ்தான்ல இந்துக்கள் இருக்கிறான், இந்தியாவுல முஸ்லீம் இருக்கிறான். பாகிஸ்தான்ல வந்து இந்துக்கள் குடிமக்களா இருக்கிறாங்க. அவன் எப்படி அதை இஸ்லாமிய நாடு ஆக்க முடியாதோ அதே மாதிரி இதை வந்து இந்து நாடு ஆக்குறதும் கூடாது. முஸ்லீம் மட்டுமே இருக்கக்கூடிய நாட்டுல முஸ்லீம் ஆக்கிட்டு போ. நேபாள மாதிரி இந்துக்கள் மட்டும் இருக்கிறாங்க, இந்து நாடு ஆக்கிட்டு போகலாம். பல மதத்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு மதம் இந்த இந்த ராஜ்யம் தான் நடக்கும்னு சொன்னா விவகாரம் தான். இலங்கை விவகாரம் என்ன? ஏங்க இலங்கையில என்ன விவகாரம், என்ன பிரச்சனை? அதுல பல மதத்தவர்கள் இருக்கும் பொழுது புத்த நாடுன்னு ஆக்கிவிட்டான். பிரச்சனை என்ன நீங்க விளங்கிக்கணும். இலங்கையில் இன்னைக்கு கொழுந்து விட்டு எரியுத விவகாரம் இத்தனை நாள தீர்க்க முடியல. என்ன காரணம்? இலங்கை மதச்சார்பற்ற நாடு கிடையாது. இலங்கையினுடைய அரசாங்க மதம் புத்த மதம். புத்த பிக்குகளுக்கு டிக்கெட்டு கிடையாது, புத்த பிக்குகளுக்கு முன்னுரிமை, புத்த சாமியார்களுக்கு இலவச மருத்துவ உதவி, புத்த மத அரசாங்கத்தினுடைய மதம், அரசாங்க செலவுல புத்த சாமியார்களுக்கு சம்பளம், புத்த கோயில்கள் பராமரிப்புன்னு சொல்லும் பொழுதுதான் அங்க பிரச்சனை ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் தீர்க்க முடியல. ஒரு இலங்கையா இந்தியா போகணுமா? இலங்கையை கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். பல மதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரு மதத்தினுடைய சட்டத்தை கொண்டு வரும் பொழுது என்ன ஏற்படும் இலங்கை பாடமா இருக்குது. அதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்கொண்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு தீவிரமான சிந்தனைகளை நம்ம வந்து விடணும். இந்து சகோதரர்களை இதெல்லாம் எதிர்க்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் இடம் கொடுத்துடக்கூடாது. அதான் நம்முடைய கோரிக்கை. கேளுங்க.
என்னோட பேர் செல்லபாண்டியன். இப்போ சிவில் சட்டத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. இதே வந்து கிரிமினல் சட்டம் வந்து சிவில் சட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? கிரிமினல் சட்டம் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லைங்கிறதால அதை நாங்க நீங்க எங்களுக்கு அது ஒத்துக்கணுங்கிற மாதிரி நீங்க எதுவும் சொல்றதில்லை. ஏன்னா இப்போ சிவில் சட்டத்துல வந்து என்னோட சொத்து என் பிள்ளைக்கு மட்டும்தான் சேரும், என் பேரனுக்கு சேராது. நானா பார்த்து கொடுத்தா எங்க நானா பார்த்து கொடுத்தாதான் உண்டு. இதே வந்து கிரிமினல் சட்டமா இருந்துச்சுன்னா விபச்சாரம் பண்றான்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு த ஒரு இது இருக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, திருட்டுக்கும் அத மாதிரி ஒவ்வொரு குற்றத்துக்கு தகுந்த மாதிரியான தண்டனை இருக்கு. இப்போ சிவில் சட்டத்தை வந்து நீங்க மாத்தணும் மாத்த வேண்டாம்னு சொல்றதெல்லாம் தேவையில்லை, அதை வச்சு ஓட்டிக்கலாம் போது கிரிமினல் சட்டத்தை இதை மாதிரி ஏத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே இல்லையா? நீங்க மட்டும் இல்ல, உங்களை போல எல்லாருமே நாங்க அதை பயன்படுத்துவோம். ஏன்னா இதே வந்து அரபுல இருக்குது, எல்லாருமே அதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அதனால அதை நம்ம அதையே பயன்படுத்தலாங்கிறத சொல்றாங்க. நீங்க இதை வந்து சொன்னீங்கன்னா எல்லாருமே செய்வாங்க இல்லையா?
அழகான கேள்வி கேட்டிருக்காரு ஐயா. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இந்த சிவில் சட்டங்கள்ல உங்களுக்கு மட்டும் தனியா நாலஞ்சு விஷயம் இருக்கு ஒத்துக்கிறீங்க, கிரிமினலுக்கு ஒத்துக்கிற வேண்டியதானே? Islam த்துல சிவில் சட்டம் இருக்கிற மாதிரி கிரிமினல் சட்டமும் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டா, திருடுறான்னு வைங்க, இஸ்லாமிய ஆட்சியில ஜெயில போடக்கூடாது. ஜெயில போட்டு நம்ம காசை செலவழிச்சு வேஸ்ட் பண்ண தேவையில்லை, கையை வெட்டிடணும். ஒரே வெட்டு நாளைக்கு திருட மாட்டான். அது இஸ்லாமிய சட்டம், வழங்குதா? அப்படி சட்டம் இருக்குது. விபச்சாரத்துக்கு மரண தண்டனை இருக்குது. அப்ப நீங்க சிவில் சட்டத்துல மட்டும் இஸ்லாமிய முறைப்படி வேணும்னு கேக்குறீங்க, கிரிமினலையும் கேட்க வேண்டியதானே, கிரிமினலையும் ஏத்துக்கிற வேண்டியதானேன்னு சொல்லி ஒரு அழகான கேள்வியை தான் கேட்டிருக்கிறாரு. அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, கிரிமினல் விஷயங்கள் வந்து முஸ்லீமுக்கு உள்ளதான் நடக்கும்னு சொல்ல இயலாது. கிரிமினல் சட்டம் இருக்குத, கற்பழிப்பு இருக்குது. முஸ்லீம் போய் இந்துவை கற்பழிப்பான், இந்து போய் கிறிஸ்துவனை கற்பழிப்பான், கிறிஸ்துவன் போய் சீக்கிய பொண்ணை கற்பழிப்பான். கிரிமினல் திருட்டு இருக்குன்னு வைங்களேன், முஸ்லீம் முஸ்லீம் மட்டுமா திருடுவான், முஸ்லீம் முஸ்லீம் திருடுவான், இந்துட்டையும் திருடுவான், எல்லாத்தையும் திருடுவான். இந்த வாரிசுரிமை, சொத்துரிமை, கல்யாணம் காட்சி எல்லாம் ஒண்ணுக்குள்ள நடக்கும். விதிவிலக்கா ஒண்ணு ரெண்டு ஓடி போய் நடக்கிறது உண்டு, பெரும்பாலும் சமூகங்களுக்குள்ள நடக்கும். இப்ப கிரிமினல் மேட்டருங்கிறது வந்து பல சமயத்தவர்களும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால அங்க சமயத்தை பார்க்க கூடாது. ஒரு சமயம் வாழக்கூடிய நாட்டிலேயா இருந்தால் பார்க்கலாம். பல மதத்தவர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் வந்துகிட்டு எந்த மதத்து சட்டத்தை கொண்டு வந்தாலும் இன்னொருத்தனுக்கு பாதிக்கும். அதனால வந்து அது வந்து நடைமுறைக்கு வரல ஒண்ணு. ரெண்டாவது, முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இப்படி எங்களுக்கு அந்த சட்டத்தை கிரிமினலையும் கொண்டு வந்தீர்களே ஆனால் கண்டிப்பா நாங்க வரவேற்கிறோம். கொண்டு வந்தால், கொண்டு வரலையே தவிர முஸ்லீம் திருடினா மட்டும் கையை வெட்டுங்க, முஸ்லீம்ல திருடம் குறைவான்ல, எங்களுக்கு சந்தோஷம் தானே, வழங்குதா? எங்களுக்கு சந்தோஷம் தான், நாங்க வரவேற்க தயார். கொண்டு வந்தீங்கன்னா முஸ்லீம் கற்பழிச்சா மரண தண்டனை கொடுங்க, மத்தவங்க கற்பழிச்சா கொடுக்காதீங்க. எந்த சமுதாயத்தில் அந்த மாதிரி கெட்டவன் இல்லாம போயிருவான், நல்லது தானது. அதனால வந்து கொண்டு வந்தால் தலை வணங்கி ஏத்துக்கிற தயார், கொண்டு வாங்க, தாராளமா கொண்டு வாங்க, அதுல எங்களுக்கு ஆட்சேபனே இல்லை. ஆனா நடைமுறைக்கு சில சிக்கல்கள் வரும், அது பிரச்சனை இல்லை. முஸ்லீம் சம்பந்தப்பட்டானா உனக்கு இஸ்லாமிய சட்டப்படி தான் தண்டனை தருவோம்னு சொன்னால் எல்லா முஸ்லீமும் அதை ஒத்துக்கொள்ள தயாரா இருக்கிறோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.